இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 1/4/2025 பங்குனி 18 ஏப்ரல் செவ்வாய்க்கிழமை. இன்று திருதிகை, பரணி நட்சத்திரம். இன்று கார்த்திகை விரதம், சதுர்த்தி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஓய்வு, ரிஷபம் நட்பு, மிதுனம் புகழ், கடகம் சிரமம், சிம்மம் சினம், கன்னி ஆதாயம், துலாம் கவனம், விருச்சிகம் பாசம், தனுசு பகை, மகரம் உதவி, கும்பம் பாராட்டு, மீனம் நிறைவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.